பூமேலக்கிருக்கு உள்ளூரே இருக்கு, வாய் விட்டு சொல்லத்தானே தோது இல்லை.
ராஜலட்சுமி வந்திருக்காங்களா, நம்ம பார்க்க போறோம்.
வைகைக்கு கடலை சேர யோகமில்லை, யோகமில்லை. அது சரி, வியாழனும் வெள்ளியும் இருப்பது தூரமில்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு டே ஃபோர்த்து. டே ஃபோர்த்தில் நம்மளுக்கு கிளாஸில் என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பிளாக்ல நீங்கள் பார்க்க போறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நான் வந்து வீட்டில் ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டேன். தம்பி வந்து சாப்பிடவே மாட்டேங்கிறான். பால்வாடியில் போய் அழுதுகிட்டே இருக்கான், அம்மா அம்மான்னு அழுதுகிட்டே இருக்கான்னு கம்ப்ளைண்ட்டாக வந்தது. அதனால சரி அவன் வயிற்றுக்கு இல்லாதனால தான் அழுகிறான் அப்படின்ட்டு நம்ம அவனை கிளப்பி விட்டுட்டு அவனுக்கு வயிற்றுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டோம் அப்படின்னா பிள்ளை வந்து விளாண்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேலையெல்லாம் வெள்ளனாவே ஓரளவுக்கு வெள்ளனா முடிச்சுட்டு எப்பயும் முடிக்கிற டயத்தை விட ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டேன். தம்பிக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு வந்து 8:30க்கு உட்காந்தேன். ஆனால் சாப்பாடு ஊட்டி முடிக்க மணி வந்து 9:05 ஆயிடுச்சு. 20 நிமிஷத்தில் நான் வந்து இன்னைக்கு வந்து கிளம்புனேன். மாமா வந்து வண்டிக்கு போயிட்டாங்க, அதனால யாருமே இல்லையா. அதனால பக்கத்து வீட்டுக்காரவங்க யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கொண்டு வந்து, வண்டி இருக்கு, யாராச்சும் கொண்டு வந்து விட சொல்லணும். இது வேற ரொம்ப லேட் பண்ணிட்டேன் அன்னைக்குன்னு பார்த்து. இன்னைக்கு நம்ம பார்லரில் வந்து பர்சனல் அவேர்னஸ் பற்றி சொல்லி கொடுத்தாங்க, செல்ஃப் க்ரூமிங் பற்றியும் சொல்லி கொடுத்தாங்க. பர்சனல் அவேர்னஸில் என்னென்ன வந்துருந்தது அப்படின்னா best time, family, health and wealth, அதுக்கடுத்து சோசியல், அதுக்கு அடுத்தது பஞ்சபூதம்னு சொல்லிட்டு இதை பற்றிலாம் நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நீட்டாக அழகாக சொல்லி கொடுத்தாங்க. ஓ இப்படிலாம் இருக்குமா அப்படின்ட்டு, இப்படிலாம் நம்ம இருக்கணுமா அப்படின்ட்டுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். செல்ஃப் க்ரூமிங்னா நம்ம நீட்டாக இருந்தால் தான் நம்ம கிட்ட வர்றவங்க பரவாயில்ல இவங்க அழகா இருக்காங்க, இவங்க நீட்டாக இருக்காங்க, இவங்க கிட்ட போனால் நம்ம நல்லா நல்லா இருக்கலாம், அழகாயிரலாம் அப்படின்ட்டு நம்மளை நம்பி நம்மளை தோற்றத்துலேயே நம்ம வந்து அதை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்ஃப் க்ரூமிங் பற்றி சொல்லி கொடுத்தாங்க. நம்ம ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், நம்ம மேக்கப் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் இப்படித்தான் பண்ணணுன்றதையும் நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து மேம் வந்து எங்களுக்கு வந்து நேற்றே சொல்லியிருந்தாங்க, பொட்டு பவுடர் நீங்களாம் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்க, மேக்கப்லாம் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க அப்படின்னு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் பொட்டு பவுட்ரு குங்குமம் 3 மட்டும்தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். மேம் வந்து சிரிச்சாங்க.
இன்றைக்கி வந்து நான் ஃபுல்லாலாம் vlog எடுக்கலை. இன்றைக்கி நான் தம்பிக்கு சாப்பாடு ஊட்டினதையும் கிச்சனில் நம்ம நீட்டாக வச்சுருக்கோமா அப்படின்றத மட்டும் காமிச்சிட்டு என்னென்ன சமையல் செஞ்சுருக்கேன் அப்படின்றத மட்டும் தான் நான் உங்கள்கிட்ட வந்து காமிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஒயிட் ரைஸு, ரசம், பீன்ஸு, கேரட் பொரியல் அதுதான் நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அங்கே வந்து போக போகிறோம். துண்டை போட்டு போக மாட்டேன், வேறு ஏதாச்சும் ஒரு ஷால் போட்டு போவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால நான் வந்து கோலை வந்து போடலை, வீட்டை மட்டும் க்ளீனாக கூட்டி விட்டுருக்கேன். வண்டி இருக்குன்னு சொன்னேன்ல, அதனால் பக்கத்து வீட்டுக்கார பையலை கூப்பிட்டு வந்து அவன் தான் கொண்டு வந்து அடிக்கம்பளை இறக்கி விட போகிறான்.
ராஜலட்சுமி வந்திருக்காங்களா, நம்ம பார்க்க போறோம்.
மேம் வந்து ராஜலட்சுமி மேம் கிட்ட வந்து நம்மளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன், என்னடா நம்ம அவ்வளோ பெரிய ஆள்கிட்ட நம்மளை போய் சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சிட்டு நான். மேம் வந்து அது எப்படி சொன்னாங்கன்னா, இவங்க வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க திண்டுக்கல்ல அப்படின்னு சொல்லி என்னை பற்றி சொன்னாங்க. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா மேம் எவ்வளோ பெரிய ஆள், ராஜலட்சுமி சிஸ்டர் எவ்வளோ பெரிய ஆள், உங்கள்கிட்ட நம்மளை போய் சொல்கிறாங்களேன்னு அவங்க பேசாமல் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஷாக்காக இருந்தது. ரெண்டாவது நம்ம வீடியோஸ் எல்லாம் காமிக்க சொன்னாங்க. ராஜலட்சுமி மேம் நம்ம வீடியோ பார்த்தது எனக்கு ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் நான். எனக்கு வந்து vlog எடுக்கிற மூடே இல்லை, ஆனால் அவங்க எனக்கு சொன்னோன்னே ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டேன் நான். இந்த சந்தோஷமானதையும் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணணும் இல்லையா, அதனால தான் இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு வந்து ஷூட் பண்ணியிருக்கேன்.
விடுங்க விடுங்க, நான் வச்சுக்கிறேன்.
ஏஜி வா, உனக்கு அதெல்லாம் வாங்கி கொடுத்தோம் வா.
மாமாவோட ஃப்ரெண்டுக்கு வந்து குழந்த பிறந்திருக்கு, அதனால குழந்தைய பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து லியோ பேபிஸ் போயிட்டு பேபிக்கு தேவையான திங்ஸ்லாம் நம்ம வாங்கிடலாம் அப்படின்ட்டு நம்ம போயிருந்தோம். தம்பி வந்து நம்ம வந்து திங்ஸ் வாங்கிட்டோம். தம்பி வந்து இந்த சின்ன பிள்ளைலாம் விளையாடுங்கள்ல, அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து விளையாண்டுக்கிட்டே இருந்தான். பரவாயில்ல, தம்பி எதுவுமே கேட்கல. இந்த விஷயத்தில் தம்பி நம்ம வந்து பாராட்டணும். அதுக்கப்புறமா நம்ம வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த உடனே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து தோசை தேங்காய் சட்னி வைக்காமல் தக்காளி சட்னி நம்ம வந்து வச்சுக்கிட்டோம். தேங்காய் சட்னி வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து தக்காளி சட்னி வச்சுக்கிட்டோம்.
நாளைக்கு தரமான ப்ராங்க் ஒன்று வருது. கருவாவை நான் ஒரு வழியாக ப்ராங்க் பண்ணிட்டேன். அந்த வீடியோ வந்து நாளைக்கு வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த பிளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் பிளாக்ல பார்க்கலாம். பாய்.